கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. நாம் இன்னைக்கு காலையில் நேரத்தில் ஓத வேண்டிய ஒரு களிமாவை பற்றி பார்க்க போகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை பொழுதை இதை ஓதி தான் ஆரம்பிப்பாங்க. இந்த ஒன்றை ஓதுங்க போதும், அல்லாஹுடைய கிருபையை கொண்டு அந்த நாள் முழுவதும் இதற்கு ஈடாக நீங்கள் வேறு எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாது. அந்த நாள் முழுவதுமே நீங்கள் வைக்கிறது தான் சட்டம்னு சொல்லலாம். அதாவது நமக்கு ஆசை இருக்கும்ல, ஒரு நாள் காலையில் எந்திரிக்கிறோம், நமக்கு என்ன ஆசை இருக்கும்? இன்னைக்கு எல்லா வேலையும் நல்லா தான் நடந்துடணும், நம்ம எது சொன்னாலும் மற்றவங்க கேட்டுக்கணும், நம்ம காரியமெல்லாம் லேட்டே ஆகக்கூடாது. இதே வந்து வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் என்ன நினைப்பாங்க, நம்ம போகிற இடத்துல நிம்மதியாக இருக்கணும், நம்மளை யாரும் திட்டக்கூடாது, நமக்கு கீழே இருக்கவங்க நம்ம பேச்சை கேட்கணும், நமக்கு மேலே இருக்கவங்க நம்மளை திட்டக்கூடாது. இந்த மாதிரி நிறைய வந்து ஒரு நாளை ஆரம்பிக்கிறவங்களுக்கு தேவைகள் இருக்கும். இதை ஓதி நீங்கள் ஆரம்பிங்க, அந்த நாள் முழுவதும் பெண்களோ ஆண்களோ வீட்டில் இருக்கிறவங்களோ வெளியே போகிறவங்களோ இல்லை வீட்டிலேருந்து உங்களுக்கு பிரச்சனை வருதோ வெளியிருந்து உங்களுக்கு பிரச்சனை வருதோ எல்லாத்துக்கும் இதுவே போதும். அந்த நாள் முடியும் போது உங்களுக்கே தெரியும், இன்றைக்கி ரொம்ப ஸ்மூத்தாக போச்சே, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையே, நம்மளுடைய தேவைகள் கூட என்ன ஆகும், வேக வேகமாக நிறைவேறும். நமக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்தாவே நமக்கு அந்த நாள் நல்ல நாள் தான். நமக்கு நிறைய வந்து தேவைகள் நிறைவேறணும் அப்படிங்கிறதே வந்து நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்றதை வச்சு தான் நமக்கு இருக்குது. உங்களுடைய தேவை என்னன்னு கேட்டால், எனக்கு இவங்கனால பிரச்சனை, எனக்கு காசில் பிரச்சனை, எனக்கு வாழ்க்கையில் பிரச்சனைன்னு சொல்லிட்டு பிரச்சனையை தான் நம்ம தேவைகளாக சொல்லிட்டு இருக்கோம். அப்போ இதை ஓதுனீங்கன்னா போதும், உங்கள் தேவைகளும் சேர்ந்து நிறைவேறிடும். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளே ஒரு நிம்மதியாக இருக்கும். அப்போ உங்களுக்கு ஒரு நிறைவான மன நிம்மதியான நாளாக அது அமையும். அப்போ காலையில் இதை வந்து ஓதுங்க. காலையில் அப்படிங்கிறது வந்து நீங்கள் ஃபஜ்ர் தொழுதுட்டு ஓதுனாலும் சரி, மற்ற நேரங்களில் ஓதிட்டாலும் சரி, காலையில் எப்போ ஞாபகம் வருதோ அப்போ வந்து இதை 10 முறை ஓதிக்கொள்ளுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஜ்ர் தொழுத இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா இதை ஓதிட்டு தான் எழுந்திரிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு நாளுடைய ஆரம்பமே அஸ்திவாரமே ஃபஜ்ர்னா, அந்த ஃபஜ்ருக்கு பின்னாடியே ஓதிருக்காங்கன்னா எல்லாத்துக்கும் முன்னாடி இதை ஓதணும்னு சொல்லிட்டு அவங்க ஓதிருக்காங்க. அதனால் நாமளும் வந்து எப்போ ஞாபகம் வந்தாலும் ஓதிக்கலாம். ஏன்னா சில டைம் வந்து நம்ம ஃபஜ்ர் தொழுதுட்டு ஓதணும்னு நினைப்போம், ஓத மாட்டோம். ஆனால் மற்ற நேரங்களில் ஞாபகம் வரும். அதனால தான் சொல்கிறோம், காலையிலையும் நம்ம ஓதிக்கலாம், ஆனால் ஃபஜ்ர் தொழுதுட்டு ஓதுறது இன்னும் சுன்னத்தாக இருக்கும். உங்களுக்கு ஞாபகம் வர்றப்ப இந்த களிமாவை ஓதிக்கோங்க. அந்த களிமா தான் லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படின்னு சொல்லக்கூடிய களிமா. இதனுடைய அர்த்தம் என்ன? வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் ஒருவன், அவனுக்கு இணையானவன் யாரும் இல்லை, அவனுக்கே ஆட்சியும் அதிகாரம் உடையது, அவனே எல்லா பொருளின் மீது சக்தியுடையவனாக இருக்கிறான்னு அர்த்தம். அப்போ இதில் யாரை பற்றி பேசுகிறோம்? அல்லாஹுவை பற்றி மட்டும் தான் பேசுகிறோம். அவனை வணங்குறோன்னு சொல்கிறோம், அவனுடைய தன்மைகளை சொல்கிறோம். அப்போ அவனுடைய சிஃபத்துகளை சொல்லக்கூடிய வார்த்தைகள் இது யார் சொல்லுவா?
ஒரு அடியான் மட்டும்தான் இதை சொல்ல முடியும், மற்றவங்க யாரும் இதை சொல்ல மாட்டாங்க. அப்போ அல்லாஹுடைய அடியானாக 10 முறை இதை ஓதிட்டு நாளை தொடங்கினா அல்லாஹ் வந்து அவர்களை பொறுப்பேற்றுக் கொள்வான். அல்லாஹு படைத்து நம்மளை அப்படியே விடலை, நமக்கு தேவையானதையும் அவன் தான் வந்து கொடுத்துட்ருக்கான், கொடுக்காம கிடையாது, எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கான். இன்னும் வந்து அவனை வந்து நினைவுபடுத்துகிறவங்களுக்கு அதிகமாக கொடுப்பான், பொறுப்பேற்று அவர்களை வழிநடத்தி செல்வான். அதனால் அல்லாஹுடைய கிருபையை கொண்டு உங்களுக்கு இதுக்காக அல்லாஹ் வந்து நேர் வழியை காட்டுவான். ஆட்களை நியமித்து உங்களுக்கான நல்லதை வந்து அல்லாஹ் வழிவகுப்பான். இத்தனை நாளாக வந்து உங்களுக்கு யாருமே ஹெல்ப் பண்ணுறதுக்கு இல்லாமல் இருந்தால் கூட இன்னி ஏதாவது ஒரு வழியை அல்லாஹ் ஏற்படுத்தியாவது உங்களுடைய காரியங்களை வந்து வேகத்தில் நடத்தி கொடுப்பான். அல்லாஹ் போதுமானவன். இந்த ஒரு களிமாவை காலையில் 10 முறை ஓதுங்க, இன்னும் முடிந்தால் மாலையில் 10 முறை ஓதுங்க. ஏன்னா வந்து நம்ம நாள் முழுவதும் அப்படிங்கிறோம், ஒரு நாளை ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. சூரியன் உதயமாகறதும் சூரியன் அஸ்தமனம் ஆகிறதும் ரெண்டையும் வச்சு பிரிச்சிருக்கனால நீங்கள் ஃபஜ்ருக்கு பின்னாடியும் அசருக்கு பின்னாடியும் ஓதலாம். அதாவது காலையிலையும் சாயங்காலமும் இதை ஓதி வரலாம். இது ரொம்ப சிறப்புக்குரிய களிமா. இதற்கு நிறைய சிறப்பு இருக்குது. நாம் காலை மாலைக்கு மட்டும் தான் இப்போ சொல்லியிருக்கோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அல்லாஹ்வே போதுமானவன். இதை ஓதிக்கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.